சித்திரை நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கான வாழ்நாள் பரிகாரங்கள் மூன்று. நீங்கள் அதி புத்திசாலி, ஆனால் உங்களோட சொற்கள் உங்களோட உற்றவங்களை, எதிரில் இருக்கிறவங்களை ரொம்ப ஆயுதம் போல் கூர்மையாக தாக்கக்கூடிய பண்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு முறை பேசுவதற்கு முன் இருமுறை யோசிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ப்ராக்டிக்கல் பரிகாரம். ஒரு நாளைக்கு பத்து நிமிடமாவது உள்ளிழுக்கிற மூச்சு வெளிவிடுற மூச்சை நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களோட வார்த்தைகள் மிக கடுமையாக இல்லாமல் மற்றவர்களை கஷ்டப்படுத்தாதவாறு உங்களோட மனநிலையை பதப்படுத்தும் இந்த மூச்சு பயிற்சி. ரெண்டு, இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்பொழுதும் செய்துட்டு இருக்க வேண்டியதில்லை, ஆனால் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக செய்யுங்க. கட்டட வேலைகள் செய்கிற இடத்துல அந்த மரத்தை நடுறாங்க இல்லையா, அவங்கள விஸ்வகர்மா அவங்களோட ஆதிக்கத்தில் வர்றாங்க. அந்த ஜன்னல், மர சட்டங்கள் இதெல்லாம் தேய்ச்சி இழைச்சி எடுக்க எடுக்கிறாங்க இல்லையா ஆசாரிகள்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அவங்க வீட்டு குழந்தைகளுக்கு இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒன்று உங்களுக்கு செய்யணும்னு தோணுதுன்னா கண்டிப்பாக இதை உங்களுக்கு வாய்ப்பு கர்மா கொண்டுட்டு வரும். அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்சது ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ இருபத்தஞ்சி ரூபாயோ உங்களால் முடிஞ்சதை ஒரு ஹெல்ப் பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் ஒரு ட்விஸ்ட் வர்றதை உங்களால் அதை நீங்கள் நல்லாவே பார்ப்பீங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு வீடே கட்டுறீங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி வேணும்னு நேர்த்தியாக சொல்லி அவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த தொகையை தர்றது கூட உங்களுக்கு அது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மூணாவது பரிகாரம், மற்றவங்களை நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ கஷ்டப்படுத்துகிறீங்க இல்லையா, ஆனாலும் கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க, உங்களுக்கும் மன அழுத்தம் இருக்கும். அந்த மன அழுத்தத்தினால வரக்கூடிய ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள், தலைவலி, பிளட் ப்ரெஷர், இது போல் உங்களுக்கு எந்த நோய்கள் இருக்கும், ஏதாவது ஒரு நோயாவது இருக்கும் நாற்பது வயதுக்கு மேலே. அப்படிப்பட்டவர்கள் இஞ்சி சாறும் தேனும் கலந்து சும்மா ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் அவ்வப்போது குடிச்சு வந்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு அந்த நோய் தாக்கங்கள் வராது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவபெருமானை வழிபடுங்க, ஓம் நம சிவாய சொல்லுங்க. உங்களுக்கு முக்கிய பரிகாரமாக அதுவும் ரெண்டு பங்காக பிரிஞ்சிருக்கு. கன்னிலையும் உங்கள் நட்சத்திரம் இருக்குது, துலாம்லையும் இருக்குது. கன்னியில் இருக்கக்கூடிய சித்திரை ரொம்பவே வாய் அடக்கம் தேவை அப்படின்னு அஸ்ட்ராலஜி குறிப்பு சொல்லுது. என்ன பண்ணுறது, நீங்கள் உங்களோட கர்மாவை அப்படி தாங்கி வந்திருக்கீங்க, அவ்வளோ கோபம் வருது. நீங்கள் அந்த மூச்சு பயிற்சியில் குறைச்சிக்குங்க. அதுபோல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரையான நீங்களுமே கோவப்படும் போது நிறைய அரிய மனிதர்களை இழக்கிறீங்க. அரிய விஷயங்களை, சூழ்நிலைகள் உங்கள் கைக்கு வராமல் போகிறத நீங்கள் பல நேரங்களில் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? அதனால் தியானம் முக்கியம், மூச்சு பயிற்சி உங்களுக்கு முக்கியம்.
முத்து உங்கள் உடம்புல படுறது போல் விரல்கள்லையோ கழுத்துலையோ அப்படி அணிஞ்சு வரும்போதும் உங்களோட மனம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக அதுவும் ஒரு பத்து சதவீத பலனை கொடுக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நான் பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் குடும்பத்தார் உற்றவர்களுக்கு எது தேவையோ அதை ஷேர் பண்ணுங்கள்.